Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வெயிலுக்கு ஃபேமஸான ஒரு ரெசிபி தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும், ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாடு, அதுதான் கஞ்சியாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 2 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா புளிக்கணும், அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த கஞ்சியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து நார்மலாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது பெர்ஃபெக்டாக சூப்பராக வந்து வரும். மொத்தமாக போட்டு அரைச்சா அது வந்து அரையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வந்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து அரைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சீரகம் இருந்தால் நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பும் சேர்க்கலாம், சீரகமும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதே நிறையா இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து மஞ்சத்தூள் சேர்த்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாப்பாடுனால கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு ரொம்பவே முக்கியம் உப்பு தான். உப்பு வந்து கரெக்டாக போடணும். ரொம்ப கூட இருந்தாலும் சாப்பிட முடியாது, கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. கரெக்டாக போட்டுட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னா அடுத்து வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் முறுக்கு சுடுறதா வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து நிறையா வித்தியாசமான அந்த ஓட்டைகள்லாம் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரவுண்டு ஓட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 ஓட்டை இருக்குது. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து புளிய போகிறோம். மாடிக்கு வந்து வந்துட்டேன். இன்னைக்கு காலையிலேயே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு, மதியம்னா நம்ம வரவே முடியாது, ரொம்ப வெயில் அடிக்கும். இந்த மாதிரி ஒரு தாவாணி எடுத்து அதை நல்லா விரிச்சிட்டு 4 சைடு வந்து நான் கல் வச்சுட்டேன். அப்போ தான் வந்து பறக்காமல் இருக்கும். இது ஃபுல்லாலாம் இருக்காது, ஏன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு தானே இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் தான் வரும். இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கையில் ஒட்ட தான் செய்யும். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தண்ணி வச்சுட்டு கையை வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அது உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா நீளமாக கை விடாமல் இப்படி பண்ணால் தான் அந்த முடிச்சு மாதிரி விழுகுதுல, அது இல்லாமல் வந்து வரும். ஃபஸ்ட் டைம் போடுறதா இருந்தால் ரொம்ப இது மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் வந்து பழகிரும். ஃபஸ்ட் டைம் நல்லா அப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நேர நேரம் வந்துடும். இது வந்து நல்லா காஞ்சிரும். எப்படி வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படி இருந்தாலும் எடுக்கும் போது உடஞ்சிரும். அதை விட நம்ம பொரிக்கும் போது நல்லாவே உடஞ்சிரும். எப்படி சாப்பிட்டாலும் வந்து சூப்பராக தான் இருக்கும். அதனால் இப்படி வருது அப்படி வருதுன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். எனக்கு இந்த ரவுண்ட் ஷேப் தான் வந்து கிடச்சிச்சு. ஸ்டார் மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. காலையிலே இதை வந்து ரெடி பண்ணிடுங்க. இப்போ போடுற வெயிலுக்கு வந்து சாயந்தரமே நம்ம எடுத்துடலாம். முன்னாடினா 2 நாள் காய வைக்க வேண்டியதாக இருக்கும், வெயில் அவ்வளோவா இருக்காது. இப்போ செம்ம வெயில்னால நான் காலையிலேயே வந்து போட்டேன். நம்ம வந்து சாயந்தரம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு. இதை முக்கால்வாசி நானும் என் தம்பியும் சாப்பாடுக்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஸ்நாக்ஸாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் அப்படியான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வீட்டில் செய்வீங்களான்னு வந்து சொல்லுங்கள். சில பேர் வந்து வேறு வேறு மெத்தடில் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவோம். நமக்கு வந்து அதுக்குள்ளே என்ன மிக்ஸ் பண்ண தேவையோ அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நமக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. மாவும் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டதெல்லாம் பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குன்னு. இவ்வளோ தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து கொஞ்சம் சாப்பாடுனால உங்களுக்கு நிறையா வேணும்னா நிறையா வந்து பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் மிஞ்சின சாப்பாடு, அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி இதை வந்து செஞ்சுட்டேன். ஸ்நாக்ஸ் இல்லாதப்போ கூட இதை வந்து சாப்பிட்டுக்கலான்னு. அவ்வளோதான். இது வந்து எந்த சைடுமே பறக்காத மாதிரி ஃபுல்லாக கல் வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து போயிட்டேன். ஈவினிங் வந்து பார்க்கும்போது நல்லா சூப்பராக வந்து காஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். உள்ளே எந்த ஈரமுமே கிடையாது, எல்லாமே ஃபுல்லாக நல்லா சூப்பராக வந்து காஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதை எடுக்கவும் சூப்பராக வரும். தண்ணி தொடணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாது. இந்த மாதிரி எடுத்தாலே எல்லாமே வந்து கடகடன்னு வந்து வந்துடும். நம்ம வந்து இதை கொஞ்ச நேரத்துலேயே வந்து எடுத்துடலாம். போடுறது தான் கஷ்டம், எடுக்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. நீங்கள் இந்த மாதிரி துணியில் போட்டாலும் வரும், வேறு எந்த துணியில் போட்டாலும் வரும். தண்ணி தொடணும் அப்படிலாம் எந்த அவசியமுமே கிடையாது. சில பேர் வந்து பின்னாடி வந்து தண்ணி தெளித்து வந்து எடுப்பாங்க. இது வந்து தண்ணி தெளிக்காமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வரும். கொஞ்சம் எடுத்து பார்த்து நல்லா வந்தோன்னே அதை அப்படியே கீழே எடுத்துகிட்டு போய் வந்து மொத்தத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து கொஞ்சம் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக எனக்கு ஒரு குண்டா நிறையா வந்து கிடச்சிருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து நீள நீளமாக இருக்குது. நம்ம பொரிக்கும் போது உடச்சும் பொரிச்சிக்கலாம், அப்படியே வந்து பொரிச்சிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.